Thaiveedu, June இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பனாமா கால்வாய் மீதான அமெரிக்காவின் கண்வைப்பு. எழுதியவர் சிவா முருகுப்பிள்ளை. வாசிப்பவர் ஆர் சத்யபிரியா. அமெரிக்காவின் தற்போதைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் புதிய பொருளாதார கொள்கை மற்றைய அமெரிக்க ஜனாதிபதிகளை விட சற்று கடுமையானது. இது அனைத்து உலக நாடுகளுக்கும் பெரும் தலையிடியாகவும் மாறியுள்ளது. அமெரிக்கா தான் முதன்மையானது என்று அனைத்து அமெரிக்க அதிபர்களும் பதவியேற்கும் போது சூளுரைத்தாலும் காலப்போக்கில் அதனை அவர்கள் மறந்து விடுவர். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா தான் முதன்மையானது என்பதற்காக நான் எந்த எல்லைக்கும் செல்வேன் என்று கூறி சூளுரைத்து பதவியேற்ற நாளிலிருந்து செயற்பட முனைபவர். இது சாத்தியமா என்றால் முழுமையாக இல்லாவிட்டாலும் பகுதியாக சாத்தியம்தான் என்று உலக நாடுகள் எச்சரிக்கையாகி இருக்கின்றன. இதற்கு எதிரான தமது வினையாற்றல்களையும் அவை செய்த வண்ணம் உள்ளன. அதிலும் வளர்ச்சி அடைந்த நாடுகளுக்கே இந்நிலை என்றால் வறிய நாடுகளின் நிலை பற்றி கேட்கவே தேவையில்லை. அதில் இலங்கையும் பாதிப்படைந்துள்ளது. முதலில் போர் என்ற நிலையை உருவாக்கும் அமெரிக்கா பின்னர் அதனையே மூலதனமாக கொண்டு நாட்டின் வளங்களை தன்னகப்படுத்தும். இச்சூழலில் இது குறித்து மத்திய தென் அமெரிக்க நாடுகளும் மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளும் அதிகம் அலட்டிக்கொள்ளாமல் இருந்தாலும் இதற்குள் மத்திய தரை நாடுகள் தமது எண்ணெய் வளத்தால் சற்றே தலை நிமிர்ந்து நிற்க முயலுகின்றன. அமெரிக்காவில் வரிப்போருக்கும் அப்பால் நாடுகளை பயங்காட்டி அவற்றின் வளங்களை தனதாக்கிக் கொள்ளும் நிலையும் காணப்படுகிறது. டென்மார்க்கின் கீழ் இருக்கும் கிரீன்லாந்தை தனதாக்கிக் கொள்வேன் என்று இற்றை வரை அமெரிக்கா கூறி வருகிறது. கூடவே ரஷ்யாவுடன் சண்டையை தொடர்வதற்கு அமெரிக்கா உக்ரைனுக்கு கொடுத்த கடன் உதவியை திருப்பி வட்டியுடன் செலுத்துவதற்கு பதிலாக உக்ரைனின் நிலத்தில் உள்ள வளங்களை எழுதித்தர வேண்டும் என்ற நிலை காணப்படுகிறது. அமெரிக்காவின் நிலத்தின் மீதான ஆக்கிரமிப்பாகவே உலக நாடுகளால் இது பார்க்கப்படுகிறது. இறுதியாக அட்லாண்டிக் சமுத்திரம், பசிபிக் சமுத்திரம் என்று இரு வழியாக நீர்மார்க்கமாக கப்பல்கள் கடப்பதற்கு தென் துருவம் வரை செல்லாது பனாமா கால்வாயூடாக கடந்து சென்று பல மில்லியன் டாலர்களை சேமிக்கும் நடவடிக்கைகள் குறித்தும் அக்கால்வாயை தனது முழுமையான ஆளுமைக்குள் கொண்டு வருதல் குறித்தான உரிமங்கள் குறித்தும் ட்ரம்ப் நிர்வாகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் தனியொருவர் இன்னொரு செல்வந்தர் நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை வைத்துக்கொண்டு எல்லாம் சாதிக்கலாம் என்றும் அமெரிக்க ஆளும் வர்க்கத்துடன் இணைந்திருக்கிறார். அவர் வேறு யாரும் இல்லை, எலான் மாஸ்க். எமக்கு ஒரு முக்கிய வரலாற்று அனுபவம் உண்டு. அமெரிக்க மக்களின் எழுச்சி. வியட்நாம் மக்களுக்கு எதிராக அமெரிக்கா யுத்தத்தை செய்து கொண்டிருந்த நிலையில் அமெரிக்க மக்கள் வீதியில் இறங்கி போராடிய போது அமெரிக்கா தமது இராணுவத்தை திருப்பி அழைத்தது. வியட்நாம் போராட்டம் உலக மக்களின் ஆதரவை பெறும் முகமாக ஹோசிமின் தலைமையில் நடைபெற்றது. உலக அரங்கில் ஆதரவு பெற்ற இப்போராட்டம் அமெரிக்க சாமானிய மக்களின் கண்களையும் திறந்தது. இதுபோல் இனியும் நடைபெற வாய்ப்புகளுண்டு.
உக்ரைன் அதிபர் பற்றி அந்த யுத்தம் பற்றிய பார்வைகள் எமக்கு வேறாக இருந்தாலும் அவரை அமெரிக்காவிற்கு அழைத்து மிரட்டும் பாணியில் பேசி வளங்களை எழுதி வாங்க இருந்த சமயத்தில் அவ்வாறு செய்ய மாட்டேன் என்று செயற்பட்ட செலன்ஸ்கியின் உறுதித்தன்மை போற்றுதற்குரியது. போர் பற்றி அவரின் நிலைப்பாட்டை இங்கு தவிர்த்து இதனை பேசுகின்றேன். இதேபோல் கனடா மற்றும் ஆஸ்திரேலியாவின் தேர்தல் முடிவுகளை சரியான திசை வழியில் மாற்றிய நிகழ்வுகள் எல்லாம் இந்த வகைக்குள் அடங்கும். இன்று கிரீன்லாண்டிற்கும் பனாமாவிற்கும் வாய்ப்புகள் அரைக்கரைவாசி இருந்தாலும் பனாமா கால்வாய் காப்பாற்றப்படுமா என்பது முக்கிய கேள்வியாக இருக்கின்றது. இது காப்பாற்றப்படுவதற்காக நிக்கரகுவா தன் மிகப்பெரிய நிக்கரகுவா ஏரியை ஊடறுத்து ஒரு கால்வாயை அமைத்தது. நிக்கரகுவா இக்கால்வாயை திட்டமிட்டபடி முடித்திருந்தால் பனாமா கால்வாய் இந்த அளவிற்கு பேசு பொருளாக்கப்பட்டிருக்காது. அமெரிக்க மக்கள் அமெரிக்க தேர்தலை உற்று நோக்க அமெரிக்க ஆளும் வர்க்கம் நிக்கரகுவாவின் தேர்தலையே அதிக கவனத்துடன் பார்த்து வருவதும் அணுகுவதும் உண்மை. ஆனால் நிக்கரகுவா புரட்சிக்கு தலைமை தாங்கிய சாண்டினிஸ்டாக்களின் அமைப்பின் டேனியல் ஒடேகாவின் தலைமை இதுவரை இதற்கு இடம் கொடுக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் நிக்கரகுவா புரட்சி வெற்றி பெற்ற பின்பு அடுத்த தவணை தேர்தலில் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. எந்த அமெரிக்க கைபொம்மை கான்ராஸ்ட் ஆட்சிக்கு எதிராக போராடி வென்றார்களோ அதே அமைப்பினரிடம் ஒடேகாவின் தலைமையிலான சாண்டனிஸ்டா அமைப்பினர் தோற்று போனார்கள். அந்த தோல்வியை மக்களின் தீர்ப்பை ஏற்றுக்கொண்ட டேனியல் ஒடேகா அடுத்த தேர்தல் வரைக்கும் தனது வறிய குதிரையில் ஏறி பட்டி தொட்டியெல்லாம் பயணம் செய்து மக்களுடன் தொடர்பு கொண்டார். புரட்சியுடன் அமைந்த முதல் தவணையில் மக்களின் அதீத எதிர்பார்ப்புகளை முழுமையாக நிறைவேற்ற முடியாத சூழலை பதவி பறிக்கப்பட்ட காலத்தில் மக்களோடு மக்களாய் நின்று எடுத்துரைத்தார். இலங்கையில் தேசிய மக்கள் சக்தியினர் குறித்த இதே எதிர்பார்ப்பு இன்று இலங்கை மக்களிடம் காணப்படுகின்றது. இங்கு புதிய அரசு குறித்தான இதே மாதிரியான அதிருப்திகளை தமிழர்கள் மட்டுமல்ல சிங்களவர்களும் தெரிவிக்கின்றனர். நம்மவர்கள் அறிய வேண்டிய வரலாறு நிக்கரகுவா வரலாறு. இங்கு கவனத்தில் கொள்ளப்பட வேண்டியது தேர்தல் வெற்றி. அங்கு முதலில் ஆயுத புரட்சி வெற்றி பெற்றது. பின்னர் அதனைத் தொடர்ந்து ஜனநாயக முறையில் தேர்தல் நடைபெற்றது. இந்த இரண்டாம் தவணையில் சடினிஸ்டாக்களுக்கு கிடைத்த தோல்வி காலத்தை மக்களிடம் சென்று உரையாடி தம் தவறை சரி செய்தனர். பின்னர் மூன்றாவது தவணையில் இருந்து இன்று வரை தேர்தலில் வெற்றி பெற்று சடினிஸ்டாக்கள் தம் நிலையை தக்க வைத்திருக்கின்றனர். இந்த நாடும் கியூபாவை போல் அமெரிக்காவின் கொல்லைப்புறத்தில் கியூபா சந்திக்கும் அத்தனை தொல்லைகளையும் எதிர்கொண்டது. அமெரிக்காவின் பொருளாதார தடைகளை இவ்விரு நாடுகளும் இற்றை வரை எதிர்கொண்ட வண்ணமேயுள்ளன. அமெரிக்க மேற்குலக சிந்தனையின் அடிப்படையில் இந்த இரு நாடுகளும் செல்வந்த நாடுகள் அல்ல. இங்குள்ள மக்களும் செல்வந்தர்கள் அல்ல. அவர்கள் வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கவில்லை. உலக பொருளாதார சுட்டி அடிப்படையில் மிக குறைவான வருமானம் பெறுபவர்கள் இம்மக்கள். ஆனால் இவர்கள் நிறைவான வாழ்வை கொண்டிருக்கின்றார்கள் என்பதே இங்கு உண்மை.
ஒரு மனிதனுக்கு வசதியான வாழ்வா நிறைவான வாழ்வா வேண்டும் என்று கேட்டால் நிறைவான வாழ்வுதான் வேண்டும் என்பார்கள். இதனை அதிகம் கியூபாவிலும் அதனை சார்ந்த நிக்கரகுவாவிலும் காணலாம். வசதியை நாடுபவர்கள் அருகிலுள்ள அமெரிக்காவிற்கு ஓடிச் சென்று அதீத உழைப்புச் சுரண்டலுக்குள்ளாகின்றனர். அவர்கள் இவ்வாறான நெருக்கடியை எதிர்கொண்டு வாழவும் பழகிவிட்டனர். அவர்களிடம் எனது கருத்துக்கள் எடுபடாது. தாம் செய்த தவறான முடிவுகளை மனிதர்கள் பொதுவாக நியாயப்படுத்துவதற்கான காரணங்களை தேடுவதற்கான விடயங்களிலேயே அதிக நேரம் செலவு செய்வர். இதுவே மனித பண்பு, இதுவே ஈகோ. இந்நிலையில் நிக்கரகுவாவின் மிகப்பெரிய ஏரியான நிக்கரகுவா ஏரியை ஊடறுத்து பசிபிக் சமுத்திரத்திலிருந்து அத்திலாந்திக் சமுத்திரத்திற்கு செல்லுதல் என்பதாக அமையும் நிக்கரகுவா கால்வாய் திட்டம் திட்டமிட்டபடி இன்று முடிவுற்று இருந்தால் பனாமா கால்வாயை கையகப்படுத்தல் என்ற ட்ரம்பின் மிரட்டல் அரசியல் நீர்த்து போயிருக்கும். இந்த நிக்கரகுவா கால்வாய் திட்டம் பற்றி ஆய்வுகளை அடுத்த பதிவில் தொடர்கின்றேன். பனாமா கால்வாய் மீதான அமெரிக்காவின் கண்வைப்பு. நிக்கரகுவா கால்வாய் திட்டம் சில ஆண்டுகளுக்கு முன்பு சீனாவின் தனியார் நிறுவனத்தின் உதவியுடன் ஆரம்பித்தது. ஆனால் அது திட்டமிட்டபடி இதுவரை முழுமை பெறவில்லை. உண்மையில் தோல்வியில் முடியுமோ என்ற அளவிற்கு சில வருடங்களாக தடைப்பட்டிருக்கின்றது. இத்திட்டம் திட்டமிட்டபடி குறித்த காலத்தில் நிறைவேற்றப்பட்டிருந்தால் இன்று மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் மட்டுப்படுத்தப்பட்ட எண்ணிக்கையிலான பனாமா கால்வாயால் கடக்கும் கடற்கப்பல்கள் இந்த இரண்டையும் தாண்டி நிக்கரகுவா கால்வாயால் பயணங்களை மேற்கொண்டிருக்கும். இதனை முழுமை பெற செய்வதற்கு ரஷ்யா உதவ முன்வருவதாக தகவல்கள் காணப்படுகின்றன. ஆனால் முன்னகர முடியாமல் தற்போதை உக்ரைன் ரஷ்யா யுத்தமும் தடை போட்டிருக்கின்றது. நிக்கரகுவா கால்வாய் மற்றும் மேம்பாட்டு திட்டம். நிக்கரகுவா கால்வாய் மற்றும் மேம்பாட்டு திட்டம் வேறு பெயர்களிலும் அழைக்கப்படுகின்றது. நிக்கரகுவா கால்வாய் இஸ்பானிய மொழியில் கால்வாய் டி நிக்கரகுவா, நிக்கரகுவா கிராண்ட் கால்வாய் அல்லது கிராண்ட் இன்டர் ஓஷியானிக் கால்வாய் என்றும் அழைக்கப்படுகிறது. இது சிறப்பாக கரீபியன் கடல் என்று குறிப்பிடப்படும் அட்லாண்டிக் சமுத்திரத்தை பசிபிக் சமுத்திரத்துடன் இணைக்க நிக்கரகுவா வழியாக முன்மொழியப்பட்ட ஒரு கப்பல் பாதையாகும். நிக்கரகுவா ஏரி மத்திய அமெரிக்காவின் முக்கிய நன்னீர் நீர்த்தேக்கமாக இருப்பதால் இத்திட்டத்தினால் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும் என விஞ்ஞானிகள் கவலைப்பட்டனர். அதே நேரத்தில் திட்டத்தின் நம்பகத்தன்மை குறித்து கப்பல் நிபுணர்கள் மற்றும் பொறியியலாளர்கள் கேள்விக்குள்ளாக்கப்படுகின்றனர். நிக்கரகுவா ஏரியை இணைக்கும் பாதையாக சென்ட் ஜுவான் நதியை பயன்படுத்தி ஒரு கால்வாய் கட்டுவது முதல் முதலில் காலனித்துவ காலத்தில் முன்மொழியப்பட்டது. இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் பனாமா கால்வாயில் பிரெஞ்சு நலன்களை அமெரிக்கா வாங்கிய பிறகு நிக்கரகுவாவில் கால்வாய் கட்ட வேண்டாம் என்று முடிவு செய்யப்பட்டு அதன் உரிமைகளை பெற்று அத்தகைய கால்வாய் ஒரு தேவையான கால்வாயா என்று ஆய்வு நடத்தப்பட்டன.
இரண்டாயிரத்தி பதிமூன்று ஜூனில் நிக்கரகுவாவின் தேசிய சட்டமன்றம் சீன தொழிலதிபர் வாங் ஜிங் தலைமையிலான குழு நிக்கரகுவா கால்வாய் மேம்பாட்டு முதலீட்டு குழு இந்த திட்டத்திற்கு நிதியளிக்கவும் நிர்வகிக்கவும் ஐம்பது ஆண்டு சலுகையை வழங்கும் மசோதாவை அங்கீகரித்தது. இது செயற்பாட்டிற்கு வந்திருந்தால் மேலும் இந்த சலுகையை மேலும் ஐம்பது ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கலாம். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறு ஆண்டுகளில் சீன பங்கு சந்தை வீழ்ச்சியின் விளைவாக வாங்கின் தனிப்பட்ட செல்வம் வெகுவாக குறைந்ததால் இந்த திட்டம் தாமதமாகலாம் மற்றும் ரத்து செய்யப்படலாம் என்று ஊடக அறிக்கைகள் வெளிவரத் தொடங்கின. இந்த கால்வாயிற்கான பசிபிக் பெருங்கடல் துறைமுகம் முடிந்த பிறகு அகழ்வு போன்ற முக்கிய பணிகள் நடைபெறவிருந்தன. அதன் கட்டுமானம் இரண்டாயிரத்தி பதினாறின் பிற்பகுதியில் தொடங்க திட்டமிடப்பட்டது. இந்த திட்டத்திற்கு நிதியளிக்க முடியுமா இல்லையா என்பது குறித்த நம்பகமான தகவல்களை நிக்கரகுவா அரசாங்கம் வழங்க தவறிவிட்டது. இதனால் அது முடிவடையும் என்பதில் சந்தேகம் எழுந்தது. கடன் மற்றும் பங்கு விற்பனை மற்றும் சாத்தியமான ஆரம்ப பொது வழங்கல் மூலம் நிதி கிடைக்கும் என்று எச் கே என் டி குழுமம் கூறியது. மே இரண்டாயிரத்தி பதினேழிற்குள் கால்வாய் கட்டுவதற்கு எந்த உறுதியான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மேலும் அதன் நிதி குறித்து மேலும் சந்தேகங்கள் வெளிப்படுத்தப்பட்டன. பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஆய்வாளர்கள் இந்த திட்டத்தை செயலிழந்ததாக பரவலாக கருதினர். ஆனால் திட்டத்தின் தலைவர் பணிகள் நடந்து வருவதாக கூறி வந்தார். ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதினெட்டில் தனது அலுவலகங்களை மூடிய எச் கே என் டி கால்வாய் மற்றும் இதனுடன் கூடிய உப திட்டங்கள் சலுகைகளுக்கான சட்டப்பூர்வ உரிமைகளை தக்க வைத்துக் கொண்டது. மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நிக்கரகுவா அரசு சீனாவின் தனியார் கம்பெனி எச் கே என் டிக்கு வழங்கிய சலுகையை ரத்து செய்தது. இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பம் வரை பனாமா கால்வாய் திறக்கப்படுவதற்கு முன்பு வரை நிக்கரகுவா அட்லாண்டிக் பக்கத்தில் உள்ள கடல் செல்லும் கப்பல்களுக்கும் பசிபிக் பகுதியில் உள்ள கப்பல்களுக்கும் இடையில் பொருட்களை மாற்றுவதற்கான முக்கிய நில வர்த்தக பாதையாகவும் மையமாகவும் இருந்து வந்தது. இதற்கிடையில் மத்திய அமெரிக்கா வழியாக மனிதரால் உருவாக்கப்பட்ட நீர்வழி பாதையை அமைக்கும் யோசனை வரலாறு முழுவதும் ஆராயப்பட்டே வந்தது. இதற்கான ஆய்வுகளை புதிய ஸ்பெயினின் காலனித்துவ நிர்வாகம் பூர்வாங்க ஆய்வுகளை நடத்தியது. பரிந்துரைக்கப்பட்ட பாதைகளாக பொதுவாக நிக்கரகுவா, பனாமா அல்லது மெக்சிகோவில் உள்ள டுவென்டிபெக்ஸ்மஸ் வழி பாதைகள் காணப்படுகின்றன. இப்பாதைகளின் ஊடாக கடல் வழி போக்குவரத்து பாதைகள் அமைக்கலாம் என்று கண்டறியப்பட்டது. கரீபியன் கடலையும் அட்லாண்டிக் பெருங்கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் இணைக்கும் நிக்கரகுவாவின் குறுக்கே ஒரு கால்வாய் கட்டும் முயற்சிகளின் வரலாறு குறைந்தது ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை செல்கிறது. அப்போது மத்திய அமெரிக்காவின் கூட்டாட்சி குடியரசு கடல் மட்டத்திலிருந்து முப்பத்தி இரண்டு தசம் ஏழு மீட்டர் உயரத்தில் நிக்கரகுவா ஏரி வழியாக ஒரு பாதையை ஆய்வு செய்ய ஆராய்ச்சியாளர்களை நியமித்தது.
இதனை விட வேறு திட்டங்களும் ஆய்வில் இருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில் திறக்கப்பட்ட பனாமா கால்வாயின் செயல்பாடு இருந்த போதிலும் நிக்கரகுவா கால்வாயில் ஆர்வம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இருபதாம் நூற்றாண்டின் இறுதிக்கால பகுதியில் வேகமெடுத்த உலகமயமாக்கலின் தோற்றம், வர்க்கத்தில் அதிகரிப்பு மற்றும் எரிபொருள் விலையேற்றம் மற்றும் பனாமா கால்வாயின் வரம்புகள் ஆகியவற்றுடன் அமெரிக்க நிலப்பரப்பின் குறுக்கே இரண்டாவது கால்வாய் என்ற கருத்து மிகவும் முன்னிலைக்கு வருவதற்கு காரணமாகியது. மேலும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் நிக்கரகுவாவின் ஜனாதிபதி என்ரிக் போலானோஸ் அத்தகைய திட்டத்தை தொடங்கும் நோக்கத்தை அறிவித்தார். ஜூன் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினாறு அன்று நவீன புதிய பனாமா கப்பல்களை அனுமதிக்க வணிக ரீதியாக செயல்பாட்டை தொடங்கிய பனாமா கால்வாய் விரிவாக்க திட்டத்தின் பின்பு கூட சில கப்பல்கள் பனாமா கால்வாயை கடக்க முடியாத அளவிற்கு மிக பெரியதாக இருந்தன. செப்டம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி பன்னிரண்டு அன்று நிக்கரகுவா அரசாங்கமும் புதிதாக உருவாக்கப்பட்ட ஹாங்காங் நிக்கரகுவா கால்வாய் மேம்பாட்டு குழுவும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. நிக்கரகுவா கால்வாய் மற்றும் மேம்பாட்டு திட்டத்திற்கு நிதியளிப்பதற்கும் கட்டுவதற்கும் எச் கே என் டி குழு உறுதியளித்தது. பின்னர் நிக்கரகுவா அரசாங்கம் ஜூன் பதிமூன்று இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று எச் கே என் டி உடனான முதன்மை சலுகை ஒப்பந்தத்தை அங்கீகரித்தது. அதன் மூலம் நிக்கரகுவா கிராண்ட் கால்வாய் மற்றும் துறைமுகங்கள், ஒரு சுதந்திர வர்த்தக மண்டலம், ஒரு சர்வதேச விமான நிலையம் மற்றும் பிற உள்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டங்கள் உள்ளிட்ட பிற தொடர்புடைய திட்டங்களை திட்டமிடுதல், வடிவமைத்தல், கட்டமைத்தல் மற்றும் அதன் பிறகு இயங்குதல் மற்றும் நிர்வகிப்பதற்கான முழு உரிமையையும் எச் கே என் டி குழுமத்திற்கு வழங்கியது. இந்த ஒப்பந்தம் ஐம்பது ஆண்டுகள் நீடித்திருக்கும், மேலும் ஐம்பது ஆண்டுகளுக்கு புதுப்பிக்கத்தக்கதாக இருக்கும். எச் கே என் டி நிக்கரகுவா அரசாங்கத்திற்கு பத்து ஆண்டுகளுக்கு ஆண்டுதோறும் பத்து மில்லியன் யூஎஸ் டாலரை செலுத்த வேண்டும். அதன் பிறகு வருவாயில் ஒரு பகுதி ஒரு வீதத்தில் தொடங்கி பின்னர் அதிகரிக்கும் என்றவாறு ஒப்பந்தம் ஏற்பட்டது. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு உரிமை பங்குகள் அவ்வப்போது நிக்கரகுவாவிடம் ஒப்படைக்கப்படும் என்றும், இதனால் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு நிக்கரகுவா பெரும்பான்மை பங்குதாரராக இருக்கும் என்றும் ஸ்டாட்ஃபோர் குறிப்பிட்டார். நிக்கரகுவாவில் கால்வாய் அமைப்பதற்கான தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார சாத்தியக்கூறுகளையும் பல்வேறு பாதைகளின் சாத்தியமான சுற்றுச்சூழல், சமூக மற்றும் பிராந்திய தாக்கங்களையும் மதிப்பிடுவதற்காக எச் கே என் டி குழுமம் ஒரு ஆரம்பகட்ட வளர்ச்சி ஆய்வுகளை மேற்கொண்டது. கால்வாய் மற்றும் பிற தொடர்புடைய திட்டங்கள் உலகம் முழுவதும் உள்ள முதலீட்டாளர்களால் நிதி பெறப்படலாம்.
மேலும் இத்திட்டத்தால் நிகரகுவா மற்றும் பிற மத்திய அமெரிக்க நாடுகளுக்கு வேலை வாய்ப்புகளையும் உருவாக்கலாம் என்று கருதப்பட்டது. கிழக்கு மேற்கு வர்த்தகத்திலும் கப்பல் அளவுகளிலும் ஏற்பட்ட வளர்ச்சியின் மாற்றங்கள் மத்திய அமெரிக்கா முழுவதும் விரிவாக்கப்பட்ட பனாமா கால்வாயை விட கணிசமாக பெரிய இரண்டாவது கால்வாயை கட்டுவதற்கான புறச்சூழலை ஏற்படுத்தியிருந்தது. அதே நேரத்தில் உலகளாவிய கடல்சார் வர்த்தகத்தில் ஏற்படும் வளர்ச்சி மெக்சிகோவின் இஸ்மஸ் வழியாக நிரப்பு பாதை இல்லாததினால் பனாமா கால்வாய் வழியாக போக்குவரத்தில் நெரிசல் மற்றும் தாமதங்களை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் நிகரகுவா கால்வாய் சேவை நிறைவு பெற்றால் அதன் வழியாக செய்யக்கூடிய வர்த்தக அளவு இருநூற்று நாற்பது சதவீதத்தால் அதிகரிக்கும் என்பதாகவும் கணிக்கப்பட்டது. ஜூன் பத்து இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று நிகரகுவா தேசிய சட்டமன்றத்தின் உள்கட்டமைப்பு குழு இந்த திட்டத்திற்கு ஆதரவாக கிட்டத்தட்ட ஒருமனதாக வாக்களித்ததாகவும் நான்கு உறுப்பினர்கள் வாக்களிக்கவில்லை என்றும் அசோசியேட்டட் பிரஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. ஜூன் பதிமூன்று அன்று நிகரகுவாவின் சட்டமன்றம் சலுகையை வழங்கும் சட்டத்தை நிறைவேற்றியது. ஜூன் பதினைந்து அன்று நிகரகுவா ஜனாதிபதி டேனியல் ஒர்டேகா மற்றும் எச் கே என் டி குழுமத்தின் தலைவர் வாங் ஜிங் இருவரும் எச் கே என் டி குழுமத்திற்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு கால்வாய் மற்றும் தொடர்புடைய திட்டங்களை நிர்மாணிக்கவும் நிர்வகிக்கவும் வேண்டிய எச் கே என் டி உரிமைகளை வழங்கும் சலுகை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். எச் கே என் டி குழுமத்தின் செய்திக்குறிப்பில் எச் கே என் டி குழுமம் நூறு ஆண்டுகளுக்கு நிகரகுவா கிராண்ட் கால்வாயை உருவாக்கும் நிர்வகிக்கும் பிரத்யேக உரிமையை வெற்றிகரமாக பெறுகிறது என்று குறிப்பிட்டுள்ளது. ஜூன் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் நாற்பது பில்லியன் டாலர் திட்டம் உலகளாவிய முதலீட்டாளர்களை வெற்றிகரமாக ஈர்த்ததாக வாங் அறிவித்தார். ஜனவரி இரண்டாயிரத்தி பதினான்கில் வாங் மற்றும் ஒர்டேகா ஓர் அறிக்கையை வெளியிட்டனர். திட்டத்தின் கட்டுமானம் டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினாலில் தொடங்கி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முடிவடையும் என்று தெரிவித்தார். ஜூலை ஏழு இரண்டாயிரத்தி பதினான்கு அன்று நிகரகுவா கால்வாய்க்கான இருநூற்று எழுபத்து எட்டு கிலோமீட்டர், அதாவது நூற்று எழுபத்து மூன்று மைல் பாதை அங்கீகரிக்கப்பட்டது. இதற்கு முன்மொழியப்பட்ட பாதை பசிபிக் பக்கத்தில் உள்ள பிரிட்டோ நதியின் முகப்பில் இருந்து தொடங்கி நிகரகுவா ஏரி வழியாக சென்று கரீபியனில் உள்ள புன்டா கோட்ரா நதியில் முடியும். முன்மொழியப்பட்ட கால்வாய் இருநூற்று முப்பது முதல் ஐநூற்று இருபது மீட்டர், அதாவது எழுநூற்று ஐம்பது முதல் ஆயிரத்து எழுநூற்று பத்து அடி வரையும் அகலம் இருபத்தி ஏழு தசம் ஆறு மீட்டர், அதாவது தொன்னூற்று ஒரு அடி ஆழமும் கொண்டதாக இருக்கும். சீன பொறியியலாளர் டோங் யுங் சாங் கால்வாயின் வடிவமைப்பில் நானூறு சதுர கிலோமீட்டர், அதாவது நூற்று ஐம்பது சதுர மைல் செயற்கை ஏரியை உருவாக்க வேண்டும் என்று கூறியதாக டொராண்டோ ஸ்டார் குறிப்பிட்டது. ஆனால் இதன் உண்மை தன்மையை உறுதிப்படுத்த முடியவில்லை. கால்வாயின் பிரம்மாண்டமான இணைப்புகளை நிரப்புவதற்கான நீர் நிகரகுவா ஏரியிலிருந்து அல்ல, செயற்கை ஏரியிலிருந்து வரும். ஜூன் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் ஒரு வாரத்திற்குள் ஒப்பந்தத்தை அங்கீகரித்த ஒர்டேகாவின் அரசாங்கம் கால்வாயை நிக்கரகுவா புரட்சியின் இரண்டாம் கட்டமாக கருதியதாக கூறப்படுகிறது. இது நிக்கரகுவாவை வறுமையிலிருந்து மீட்டு இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வேலைகளை உருவாக்கும் என்று கணித்துள்ளது. இந்த திட்டம் ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் எச் கே என் டி கூறியது. அதில் பாதி வெளிநாடுகளிலிருந்து, முக்கியமாக சீனாவிலிருந்து வரும் என்று கூறப்பட்டது. நிக்கரகுவா கால்வாயை கட்ட ரஷ்யா உதவ தயாராக இருப்பதாகவும் இந்த திட்டத்தை பிராந்தியத்தில் மூலோபாய நலன்களை பின்தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பாக கருதுவதாகவும் மாஸ்கோ டைம்ஸ் இரண்டாயிரத்தி பதினான்கில் செய்தி வெளியிட்டது. கட்டுமான பணிகள் டிசம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பதினான்கு அன்று தொடங்கப்படவிருந்தது. அதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பே அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. இருப்பினும் நிக்கரகுவாவின் நிலையற்ற காலநிலை மற்றும் நில அதிர்வு செயற்பாடு காரணமாக திட்டத்தின் எதிர்காலம் குறித்த சாத்தியக்கூறு கவலைகளை உருவாக்கின. நவம்பர் இரண்டாயிரத்தி பதினைந்தில் வடிவமைப்பை மேம்படுத்துவதற்காக அகழ்வாராய்ச்சிகளின் கட்டுமானத்தை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் பிற்பகுதிக்கு ஒத்திவைப்பதாக எச் கே என் டி அறிவித்தது. நிக்கரகுவா கால்வாய் மற்றும் மேம்பாட்டு திட்டம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டின் பிற்பகுதியில் வணிக போட்டியை பெரிதும் தீவிரப்படுத்தியது. அனுபவம் வாய்ந்த கட்டுமான நிறுவனமான China Harbour Engineering Company Panama கால்வாயின் விரிவாக்கத்திற்கு வடிவமைக்கவும் கட்டவும் நிதியளிக்கவும் முன்வந்தது. மேலும் இத்திட்டத்தால் நிக்கரகுவா கால்வாயின் அகலம் அளவிற்கு கட்டப்பட்டால் அது மிக குறைந்த தூரத்தில் சமுத்திரங்களை கடக்கும் வேகத்தை அதிகரிக்கும் என்றது. மேலும் இதற்கு பத்து பில்லியன் டாலர் மட்டுமே செலவாகும் என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே அதன் தற்போதைய கால்வாய்களிலிருந்து வருமானம் ஈட்டி வருவதால் இந்த திட்டத்தை மேற்கொள்ள நிக்கரகுவாவை விட பனாமா சிறந்த நிதி சூழ்நிலையில் உள்ளது என்றது. இந்த மாற்று நோக்கங்கள் ஆராயப்பட்டுள்ளன. தற்போது மேலும் இது போன்ற நீர் போக்குவரத்து முயற்சிக்கு எதிராக பிற திட்டங்கள் முன்னுரிமை பெற்று வருகின்றன.
ப்ளூம்பர்க் இரண்டாயிரத்தி பதினைந்தில் சதி கோட்பாடுகள் ஏராளமாக உள்ளன என்று தெரிவித்தது. நவம்பர் இரண்டாயிரத்தி பதினாறு வாக்கில் கால்வாய் ஆணையத்தின் தலைவர் மனுவல் கொரோனல் கவுட்ஸ் எங்கள் அட்டவணையின்படி இந்த ஆண்டு இறுதிக்குள் பெரிய பணிகளை தொடங்க வேண்டும் என்று கூறினார். இருப்பினும் கான்பிடென்ஷியல் செய்தித்தாளின் ஆசிரியர் கார்லோஸ் பெர்னாண்டோ சமோரோ சீன மக்கள் குடியரசு முன்வரவில்லை என்றால் அது நடக்காது. இதை நிறைவேற்ற வாங் ஜிங்கிற்கு நட்பெயர் இல்லை. அவர் மட்டும் இருந்தால் இது நிகழும் வாய்ப்புகள் மிக குறைவு. சீன அரசு தலையிட்டால் மட்டும் இது சாத்தியமாகும் என்றார். நிதி சிக்கல்களை தொடர்ந்து எச் கே என் டி இறுதியாக ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதினெட்டில் சீனாவில் உள்ள அதன் தலைமையக அலுவலகங்களை மூடியது. எந்த வேறு முகவரி அல்லது தொலைபேசி எண்களாலும் அவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இந்நிலையில் இத்திட்டத்தை நிறைவேற்ற முடியாமல் செய்வதற்கு முறிகள், முதலீடுகள், ஏனைய பண பரிவர்த்தனைகள் என்பன காணப்படுகின்றன. மறைமுக யுத்தத்தாலும் இத்திட்டத்தின் முதலீட்டு கம்பெனியின் சூழ்ச்சியாலும் அமிழ்த்தப்பட்டு சோசலிச அரசாக ஆட்சி செய்யும் நிக்கரகுவாவின் பொருளாதாரம் எழுதப்படாத பொருளாதார தடையாக புதிய வகையில் வஞ்சிக்கப்பட்டதா என்பன தொடர்பாக கேள்விகள் ஆயிரம் இங்கு எழுகின்றன. இதிலிருந்து மீள சீன அரசு அல்லது ரஷ்யா தானாக முன்வந்து பங்களிப்பை நிக்கரகுவாவிற்கு வழங்க வேண்டும். ஆனால் ஐக்கிய ராச்சிய அமெரிக்கா, அதாவது யுஎஸ்ஏ, தனது கொல்லைப்புறத்தில் சீனா ரஷ்யா கால் பதித்து செல்வாக்கை செலுத்த அனுமதிக்குமா என்பது இங்கு பிரதானமான கேள்வியாக இருக்கின்றது. நன்றி.